இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஏரியா வந்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா மதுரை கூடல் நகருக்கு பக்கத்தில் வரும். ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். வாடகை வந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா. வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. அட்வான்ஸ் வந்து இருபதாயிரரூவா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து நாலாயிரரூவா வாங்குவோம்.